என்றபடியாம். பாசமும் மயக்கும், அருளும் மயக்கும். ஆமாம், பாசமும் நம்மளை மயக்குங்க, அருளும் மயக்கும். பாசம் எப்போ மயக்குன்னா பெத்தத்தில் பாசம் மயக்கும். இப்போ பெத்தம்ங்கிறது இப்போ இருக்கக்கூடிய சகல நிலை, இதில் பாசம் நம்மளை மயக்கும். அங்கே முக்தியில் வந்து சுத்தத்தில் அருள் மயக்கும் நம்மளை. அருள் வயப்பட்டு நாம் நிற்போம். அப்போ வந்து நமக்கு என்னென்ன தெரியாது. பெருமானுடைய திருவருள் மயமாக சுத்தத்துக்கும் பெத்தத்துக்கும் அதுதான் வித்தியாசங்க. ரெண்டும் மயக்கம்தான், ரெண்டுமே மயக்கம்தான். இப்போ பெத்தத்தில் பாச மயக்கத்தில் நாம் இருக்கிறோம், உலகியல் பாசத்தில் இல்லையா? அதே சுத்தத்தில் திருவருள் மயக்கத்தில் நாம் இருப்போம். அதான் பெரிய, அதாவது ஆன்மாவனுடைய இயல்பு என்னென்னா சார்தலின் வண்ணமாம் தன்மையுடையது ஆன்மா. பெத்தத்தில் பாசத்தை சார்ந்திருக்கிறோம், அதே சுத்தத்தில் திருவருளை சார்ந்திருக்கிறோம். அதான் இந்த இந்த சார்தலின் வண்ணமாம் தன்மையது ஆன்மாங்கிறது தான் நமக்கு கடைசியாக நம்ம வந்து முக்தி காலத்தில் இறைவனை சாருவதற்கு அதுதான் காரணமாக இருக்குது. ஆன்மானுடைய அந்த ஒரு தனிச்சிறப்பு. ஆமாம். ஆனால் அருளானது பிறவியை அறுக்கும் வகையிலே மயக்கும், மற்றையது பிறவியை தரும் வகையிலே மயக்கும். ரெண்டும் மயக்கம். இந்த பாசமானது பிறவியை தரக்கூடிய வகையிலே மயக்கும், அருளானது பிறவியை அறுக்கக்கூடிய வகையிலே மயக்கும். ஒரு ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்குது இல்லையா? ரெண்டும் மயக்கம்தான். ஆனால் இது பிறப்பை நீக்கும் திருவருள் மயக்கம், பாச மயக்கம் பிறப்பை கொடுக்கும். ரெண்டுக்கும் வித்தியாசம் வித்தியாசம் இருக்குது. ஈசனார் அருள் அருளால் தடுத்தால பெற்று அருள் வழி நிற்பேனை அருளே என்று பாச மயக்குமார் இல்லை. என்னன்னா சுந்தரருக்கு ஒரு ம ஒரு ம இதை உறுதிப்பாடு என்னன்னா, இறைவனுடைய திருவருள் தானே என்னை ஆட்கொண்டது. இறைவனால் இறைவன் திருவருளால் ஆட்கொள்ளப்பட்ட என்னை பாசம் மயக்கிறதுக்கு வாய்ப்பில்லை. அதனால் என்னை மயக்கியது ஒரு திருவருள் அப்படின்னு நினைக்கிறார். அதான் சுந்தரருடைய மனநிலை இந்த இடத்துல. இறைவனுடைய திருவருள் தான் என்னை வந்து இப்படி ஆட்படுத்தியது. இறைவனுடைய திருவருளால் ஆட்கொள்ளப்பட்ட என்ன பாசம் வந்து உலகியல் பாசம் என்னை மயக்க முடியாது. அப்போ அதுக்கு